ஏகப்பட்ட கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிச்சு ஃபேமிலிக்கெல்லாம் இது பண்ணிட்டு வந்தார். ஆனால் அவர் நடிக்கணுங்கிற ஒரு ஆசையில் வந்து இங்கே வந்துன்னு அந்த காசை வச்சுக்கிட்டு துரு துரு துருன்னு என்னமோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் வேண்டாம், காசு போயிடும், அவசரப்படாத ராஜகணபதி, கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணலாம் சொன்னால் கேளு கேளுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இல்லை சார், அது இல்லை இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா. அப்புறம் நான் பார்த்தேன் வேறு வழியே இல்லை, பணம் நான் ஒரு கோடி வரைக்கும் போயிருமே அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணி ரைசிவா அவங்க ஒய்ஃப் நம்பரை பிடிச்சி அவங்க அம்மா அந்த அம்மா கிட்ட, அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு, அதனால் தயவுசெய்து கொஞ்சம் எப்படியா சொல்லுங்கள், நான் எவ்வளவோ ட்ரை பண்ண முடியல அப்படின்னா. அதுக்கு அந்த அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, சார் போய் படுத்துங்க, ஏன்னா நான் வேண்டான்னு சொன்னோம்னா அவர் உறுத்திக்கிட்டே இருக்கும், அதை விட ஒரு தடவை போய் முட்டி மோதிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் அப்புறம் மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அவர் சம்பாதிச்ச காசு பரவாயில்ல விடுங்க, அவர் போய் தெரிஞ்சுக்கிட்டு வரட்டும், அது ஒரு பாடமாக இருக்கட்டும்னு. எனக்கு ஒரே ஷாக், எந்த பொம்பளையும் இப்படி சொல்லவே சொல்லாது, ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது கோடிக்கணக்கில் போய் இழக்க போகிறாங்க அப்படின்னா. ஆனால் புருஷனுடைய கேரக்டர் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இது வேண்டாம்னா மென்டலாக பைத்தியம் முடிச்ச மாதிரியே இருந்துட்டு இருப்பாரு. அதை விட அவர் நடிச்சு காசு போனாலும் பரவாயில்ல, தெளிவாயிடுவார்ல, இனிமேல் கரெக்டாக இருப்பார்ல அப்படின்னு ஒரு கோடி ரூபா சரி பரவாயில்லன்னு விட்டாங்க. இவர் வைஃபுன்னு சொன்னோடனே அன்பு பரவாயில்ல மாமா நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறதுங்கிறது அது மாதிரி எல்லாத்துக்கும் அமையிறது இல்லை. அதுதான் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லி சொன்னது.
Sir, Nikhil sir, one second sir.